உடம்பு மனசு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அதில் எந்த குறையுமே இல்லை. வண்டி வாகன விருத்தி மிக அருமையாக இருக்குது. நீங்கள் ப்ரொமோட் ஆகலாம், வாழ்க்கையில் உயரலாம், உங்கள் உடலும் மனதும் அடுத்த ஸ்டேட்டஸை அடையலாம்னு அர்த்தம். விருத்திக்குரிய ஒரு காலம், ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அந்தஸ்து விருத்தி இதுலலாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. I want to make you successful. துன்பத்தை எளிதாக தாண்டி வரலாம். அடுத்த ஒரு வருஷத்தில் ராஜா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. வழக்கம் போல் இந்த வீடியோ ஜூலை மாதம் 2025 கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும், பாருங்கள். ஒரு எளிதான மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கும், எங்கிட்ட இருந்து மன உறுதி கிடைக்கும், சரியான பாதை நோக்கிய பயணம் உங்களுக்கு கிடைக்கும். பர்டிகுலர் ஜோசியத்தில் நம்பிக்கை இருந்து, சித்தாந்தங்கள் நம்பிக்கை இருந்துன்னா என்னுடைய வழிகாட்டுதல் ரொம்ப எளிதாகவும் வெற்றியுடையதாகவும் இருக்கும். ஆக தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்க, வெற்றியடைய பயன்படும். இந்த மாதம் எப்படி இருக்க போகுது நம்மளுடைய கும்பராசிக்கு?
பாலமுரளி உனக்கு நல்லா இருந்துச்சாப்பா?
பேசியிருக்கோம் சார் போன வருஷம். ஸோ அப்போலேருந்தே எங்களுக்கு தெரியும்.
சரி. ஆமா, ஆமா.
ஸோ இப்போ வந்து ரோட் மேப் தெரியும் சார்.
சரி, சரிப்பா.
ஸோ எனக்கு பாசிட்டிவிட்டி உங்க பார்த்தாலே பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அது இன்னும் அதிகமாகிடுச்சு சார்.
ஆ. சரிப்பா. நம்ம நல்லா ஜெயிச்சிடலாம், கவலை இல்லாம இரு.
ஸோ வந்து
ஆ.
Okay sir.
ராசி சனி ரெண்டாம் வீட்டில், சனி சனி நட்சத்திரத்தில் எக்ஸ்ட்ராடினரி. அந்த ராசிலே ராகு இருக்கான், குரு பார்வை பியூட்டிஃபுல். ஐந்தாம் வீட்டில் குரு, குறுக்க சூரியன், அந்த குருவோட ஆதித்த குரு யோகம், அப்புறம் புதனோட போய் ஆதித்த புதன் யோகம் ஆறாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை, ஓகே ஃபைன். அடுத்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் கேது, அவ்வளவு நல்லது இல்லை ஆக்சுவலி. ஏதாச்சும் பெருசாக கெடுதல் செஞ்சிருவான்னா நம்ம செய்ய மாட்டான். அப்போ பார்த்துனாங்க, இந்த ராகுக்கும் கேதுக்கும் நடுமத்தில் எல்லா கிரகம் சிக்கி கிடக்குது. அந்த ராகுவே நமக்கு குரு பார்த்துறாரு. அப்போ இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னாங்க, கும்பராசிக்கு அதாவது உடம்பு மனசு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அதில் எந்த குறையுமே இல்லை. காரணம் என்ன, ஏழாம் வீட்டில் இருக்கிற கேது don't mind, ஆனால் ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் அந்த இடத்துல யுத்தத்தை கலப்புறான். ஆனால் அது உடம்புக்கான யுத்தமாக இருக்காது, அவ்வளோதான். அப்போ உடம்பு நல்லா இருக்குது, ட்ராவல் பண்ணுறீங்க, மீட் பண்ணுறீங்க, பணம் கிடைக்குது, வண்டி வாகன விருத்தி மிக அருமையாக இருக்குது, ஏதாச்சும் இடம் மாறக்கிற வாய்ப்பு இருக்குது, ஒரு சிட்டி விட்டு சிட்டி போகலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா சென்னை போகலாம், பெங்களூர் போகலாம், கம்பெனி விட்டு கம்பெனி மாறலாம், நீங்கள் ப்ரொமோட் ஆகலாம், வாழ்க்கையில் உயரலாம், உங்கள் உடலும் மனதும் அடுத்த ஸ்டேட்டஸை அடையலாம்னு அர்த்தம். உதாரணத்துக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகலாம், குழந்தை ஆகலாம், சொத்து வாங்கலாம், வண்டி வாகன விருத்தி பண்ணலாங்கிற மாதிரி அது ஒரு இது விருத்திக்குரிய ஒரு காலம். அடுத்தது பர்டிகுலர் எக்கனாமிக்கலாக ராயலாக இருக்கும். இந்த ரெண்டாம் வீட்டில் சனி இன்னும் ஏழரை சனி முடியலன்னு நினைக்காதீங்க. சனி சனி நட்சத்திரத்திலேயே ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. ஜூலை மாதம் 13ஆம் அன்னைக்கு சனி உத்தரட்டா ரெண்டாவது பாசத்தில் வக்கரம் அடைய போகிறோம். அது இன்னும் கிரேட் லைஃப் வந்து உங்களுக்கு தரும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு ஸ்டேட்டஸ், எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ஃபேஸ் வேல்யூவில் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் போது உங்கள் வாக்கு பலிக்கும், உங்களுடைய குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த தைரியசான செவ்வாய் வந்து உங்களுக்கு கேதுவோட சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறனால திருமண வாழ்க்கையிலையோ பார்ட்னர்ஸோடையோ நண்பர்களோடையோ சின்ன ஒரு உறாவே கொடுக்கலான்னா கொடுக்கலாம். நீங்கள் இந்த 30 நாளில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் வாழ்க்கை துணையோடையும் பார்ட்னர்ஸோடையும் தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்ஸோ சச்சரவோ வேண்டாம், நீங்கள் அனுசரித்து போயிருங்க. மேபி உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்துச்சுன்னா இது தேவை இருக்காது. கோச்சாரம்ங்கிறது உங்களுடைய மைண்டை வந்து த்ரூ பண்ணும், உங்கள் உடம்பை த்ரூ பண்ணும். அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஷார்ப்னஸ் வந்து இந்த கோச்சாரத்தால் கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சனி திசை இருந்தால் ராயல் லைஃப் வந்துருவீங்க. ஏன்னா ஜாதகத்தில் சனி நல்லா இருந்து வானத்தில் நல்லா இருக்குது, the greatest. அதே ராகு திசை இருந்தால் கண்டிப்பாக ராயலாக இருக்கும். இதே ராகு திசை குரு பார்வையில் தப்பாக இருக்கும். அப்போ இந்த கோச்சார பலன்கிறது ஜாதகத்தோடு சேர்ந்து கலந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கடுத்து சொத்து விருத்தி மிக அருமை. சாப்பாடுக்கும் திருமணி வண்டி வாகனம் எக்ஸ்ட்ராடினரி. குழந்தைகளுக்கு மிக மிக அருமை. உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கலாம், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கிடைக்கலாம். வண்டி வாகனங்கள் சொத்து விருத்தி மிக அருமையாக இருக்குது. எதிர்காலத்தை நோக்கிய பயணத்துக்கு இது அருமையாக இருக்குது. நீண்ட கால திட்டங்களை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், மிக அருமையாக இருக்கும். ரிஸ்க் எடுக்காதீங்க, ட்ராவல் பண்ணலாம், மீட் பண்ணலாம். கோபம் வருத்தம் இல்லாமல் கேஷில் வாழ்க்கை எடுத்திருப்பாங்க. நான் திரும்ப திரும்ப இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்க பாருங்க, கோபம் வருத்தம். காரணம் 7ஆம் வீட்டில் இருக்கிற அந்த செவ்வாய்க்கு அது உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தையும் வருத்தத்தையும் கொடுத்துடலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 5ஆம் வீட்டு குரு ராகுவை பார்க்கறது 18 அக்டோபருக்கு முன்னால் நீங்கள் 2-3 மடங்கு ஜெயிக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு அழகாக நீங்கள் ட்ரை பண்ணினா ஒரு பெரிய ரீச் பண்ணுறதுக்கான காலமாக இது எடுத்துக்கலாம். அந்த 18 அக்டோபர் வரைக்கும் நல்லா இருக்குன்னா இந்த ஜூலை மாதம் அதற்கு மிக மிக பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எதிர்காலம் நன்றாக இருக்குது. ஆக நண்பர்களே, ஜென்ரலாக நான் எல்லாத்துக்கும் சொல்கிறதான், ஜாதகத்தோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன திசை என்ன பற்றி என்ன அந்தன்னு பார்த்துட்டு ஒரு திட்டம் போட்டு அடையுங்க. நானெல்லாம் ஒரு 5 வருடத்துக்கு என்ன இலக்கை அடையணும்னு நினச்சி ஒரு திட்டம் போடணும். அதை வந்து ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் அடைஞ்சிருவேன். அதே மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு ரிலாக்ஸாக இருந்துருவேன். மறுபடியும் 5 வருட திட்டத்தை போடுவேன். மறுபடியும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தில் அடைஞ்சிருவேன். மறுபடியும் ஒரு 6 மாதம் ரிலாக்ஸாக இருப்பேன். ஸோ லைஃப் வந்து பிளான் பண்ணி அச்சீவ் பண்ணுறது தான் நல்ல அறிவாளிக்கு அழகு. ஆகவே நல்லா பிளான் பண்ணி பண்ணுங்கள், ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு கோச்சாரங்கிறது வந்து உங்களை ஃபைன் டியூன் பண்ணுற ஒரு விஷயம். அடுத்து பாட்டு போகிறோம் நண்பர்களே. இப்போது வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து ஆர்குமெண்ட்ஸ் நான் சொன்னேன். அதே டைமில் இன்பகரமான பயணங்கள், இன்பகரமான வாழ்க்கை, அறிவு விருத்தி, பண விருத்தி, அந்தஸ்து விருத்தி, இதுலலாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், நீங்கள் மீட் பண்ணலாம், நீங்கள் என்டர்டைனிங்காக இருக்கலாம், திறமையை வெளிக்காட்டலாம், வேறு ஊர்களுக்கு போகலாம், வேறு நாடுகளுக்கு போகலாம். இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாம் with life partner partners also. அதாவது அந்த செவ்வாய்க்கு எது கோபத்தை கொடுக்க தரக்கூடாது பார்த்துக்குங்கிறேன். அதே தவிர கும்பராசிக்கு சுகஸ்தானத்தை சுக்கிரன் ஆட்சி தொழில் ஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ தொழில் பயணங்கள் அருமை. அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிற குரு 9ஆம் வீட்டை பார்க்குறான். அறிவும் திறமையும் அழகாக ஜெயிக்குது. பெயர் புகழ் மரியாதை அருமையாக இருக்குது. தொழில் லாபம் கிரேட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னாங்க தொழில் ஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். லாபஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறான், தொழில் ஸ்தானத்தை கேது பார்க்குறான், தொழில் ஸ்தானத்தை ராகு பார்க்குறான். அப்போ கும்பராசிக்காரருக்கு தொழிலுக்கு ஒரு கிரேட்டஸ்ட் லைஃப். நம்மள நானெல்லாம் வந்து இப்போ நிறைய டீமோட போயிட்டு இருக்கேன். அதாவது ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் என் கூட ரத்தமும் சதையுமாக ட்ராவல் பண்ணுறாங்க. ரொம்ப என்ஜாயபிள் டீமை நாங்கள் மாறிக்கிட்டோம். நான் ஒரு மாதத்துக்கு ஒரு 100-200 பேர்த்துக்கு நான் இப்போ ஃப்ரீ மெடிடேஷன் ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக நாங்களாம் இருக்கிறோம். என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் எல்லாருமே. அவங்கவுங்க அந்த இலக்கை நோக்கி பயணத்தை நோக்கி அந்த கவனம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதுபோக பாலாஜி பிளான் சொல்லி போட்டு ஸ்மார்ட் மெடிடேஷன் ஒரே மாதத்தில் 100 மடங்கு மனத்திலே மன உறுதி தர மாதிரி ஒன்று அவங்களுக்கு சொல்லித்தரேன். அது ஒரு வேறு மாதிரி ஒரு ட்ரமண்டஸ் டீம். நாங்களாம் ஒரு குதிரையில் பயணம் பண்ணுற மாதிரி. இதே வந்து லக்ஷ்மி பிளான் ஒன்று போயிட்டுருக்கு, அது வந்து வேறு. அது வந்து என்ன சொல்கிறது, அல்டிமேட் கிரேட்டஸ்ட் ஜேர்னி. அதாவது அறிவை ஷார்பன் பண்ணி கொஞ்சம் ப்ரே பண்ணிவிட்டு மனத்தெளிவோட எதிர்காலத்தை நோக்கி பயணத்தில் நாங்கள் போயிட்டுருக்கோம். அது கும்பராசிக்காரருக்கு பொருந்தும். நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு வேளை உங்களுக்கு ஃப்ரீயாக வேணா கூட நான் சொல்லிக் கொடுக்குறேன். பேமெண்ட்டுக்கு வராதா கூட வாங்க, என்ன வந்தாலும் சரி, I want to make you successful. So ஒரு கிரேட்டான ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம் கும்பராசிக்கால் பயன்படுத்திக்கணும். காரணம், உங்களுக்கு லாபஸ்தானத்தை தன் சொந்த வெட்டி பார்க்குறான், தொழில்ஸ்தானத்தை சொந்த வெட்டி பார்க்குறான், தொழில்ஸ்தானத்துக்கு சுக்கிரன் பாரி இருக்குது, ராகு பாரி இருக்குது, கேது பாரி இருக்குது, செவ்வாய் பாரி இருக்குது. அப்போ ஜூலை மாதம் ஒன்றாவது பெஸ்ட் மந்த். சரி, ஆடி மாதம் வரப்போதே தப்பா? இல்லவே இல்லை. ஏன்னா ஆடி மாதத்தில் உங்களுடைய 6ஆம் வீட்டில் சூரியன் கூட புதனோட மொத்தம் 30 நாளும் இருக்க போகிறான். அப்போ கும்பராசிக்கு ஆடி மாதத்தில் எந்த தொந்தரவுமே இல்லாத ஒரு அருமையான மாதம். ஆகவே ஜூலை மாதம் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்க போது கும்பராசிக்கு தொழில் விருத்தி, வாழ்க்கை விருத்தி எல்லா வகையிலுமே. அப்போ கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, ஒரு நல்ல பிளான் பண்ணுங்க, பியூட்டிஃபுல் லைஃபை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அடிங்க. ஜாதகத்தை பாருங்க. ஒரு வேலை ஒரு பேச்சுக்கு உங்கள் ஜாதகத்தை வந்து சரியில்லை அப்படின்னா அதை கடைசிக்கு டிஃபென்ஸ் ஆடுறதுக்கு 1000 வழி இருக்கு. அழகாக டிஃபென்ஸ் ஆடிட்டு போயிடலாம். துன்பத்தை எளிதாக தாண்டி வரலாம். துன்பத்தை மறந்துட்டா போச்சு, துன்பத்தை மன்னிச்சிட்டா போச்சு. எதை மறந்தாலும் எது மன்னித்தாலும் நம்ம விட்டு போயிடும். அது எப்படி மறக்கிறது எப்படி மன்னிக்கிறது நானும் சொல்லி கொடுத்துருவேன் உங்களுக்கு. ஸோ லைஃப் வந்து அழகாக டிஃபென்ஸ் ஆடி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு ட்ராக்குக்கு இப்போ கும்பராசி வருது. 5 வருஷம் 7.5 சனி, லாஸ்ட் 2 வருஷம் 3ஆம் வீட்டில் 4ஆம் வீட்டில் குரு, ஸோ 8ஆம் வீட்டில் கேது. இதெல்லாம் வந்து உங்களை வந்து அப்படியே ரொம்ப கசக்கி புளிந்த கடைசி சில வருடங்கள். இப்போ அப்படி இல்லை. அடுத்த ஒரு வருஷத்தில் ராஜா, மறுபடியும் ஒரு வருஷத்தில் மறுபடியும் ராஜா, மறுபடியும் ஒரு வருஷத்தில் மறுபடியும் ராஜா. எக்ஸ்ட்ராடனரியான அடுத்த 4-5 வருடங்கள் கூட எனக்கு தோணுது. பட் அதெல்லாம் நம்ம லாங் ஜேர்னி, நம்ம மாதம் மாதம் பார்த்துட்டே போவோம். இந்த மாதத்தை விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்களே. ஜாதகம் பார்க்கறக்கோ மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறக்கோ நான் தயாராக இருக்கேன். ஈவன் ஃப்ரீயாக கூட ஜாதகம் பார்க்கறதுக்கு இல்லை, தியானம் கற்றுக் கொடுக்குறேன். ஃபைன் நம்பர் ஃபைன். நன்றி, வணக்கம்.